மன அழுத்தம் என்றால் என்ன? மன அழுத்தம் என்பது எந்த ஒரு சவாலான சூழ்நிலைக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் நமது உடல் எதிர்வினையாற்றுவதாகும். ஆக்சுவலி மன அழுத்தம் என்பது நாம் அனைவரும் அதிகமாக புரிந்து கொள்ளும் ஒரு உணர்வு. அது வெறும் உணர்ச்சிகளை விட உடல் முழுவதிலும் பரவும் ஒரு கடினமான உடல் எதிர்வினை. குறுகிய காலத்தில் இந்த மன அழுத்தம் சாதகமாக இருக்கலாம். ஆனால் அடிக்கடி அல்லது நீண்ட நேரம் வரும்பொழுது உடல் முழுவதும் உள்ள உறுப்புகள் அல்லது செல்களின் பல பகுதிகளையும் இது சேதப்படுத்துகிறது. இந்த மாற்றங்கள் மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் வாய்ப்புகளை அதிகரிக்கின்றன. உங்கள் மூளை மன அழுத்தத்தை உணரும் பொழுது அது தங்கள் தன்னியக்க நரம்பு மண்டலத்தை செயல்படுத்தும். இந்த நரம்பு இணைப்புகளின் வலையமைப்பு மூலம் உங்கள் பெரிய மூளை உங்கள் ஆற்றல் அல்லது குடல் நரம்பு மண்டலத்திற்கு அழுத்தத்தை தெரிவிக்கிறது. இது குடல் வழியாக உணவை நகர்த்தும் இயற்கையான தாள சுருக்கங்களை தொந்தரவு செய்யலாம். இது குடல் நோய்க்குறிக்கு வழிவகுக்கும். இதனால் குடல் நரம்பு மண்டலம் வழியாக இதயம் எரியும் வாய்ப்பு அதிகம். இதனால் உங்கள் குடல் பாக்டீரியாவின் கலவை மற்றும் செயல்பாட்டை மாற்றக்கூடும். உங்கள் செரிமான மற்றும் ஒட்டுமொத்த சுகாதார அமைப்பையும் கூட இது பாதிக்கலாம். அழுத்தத்தை குறைப்பதற்காக நாம் சில சாதாரண நடைமுறை நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். அவற்றை ஒன்றொன்றாக பார்க்கலாம். ஆழமாக மூச்சு விடுவது, அதாவது deep breathing என்ற அர்த்தம். நமது உடலை ஆழமாக உள்ளே மூச்சை இழுத்து வெளியே விடுவதால் வேகஸ் நர்வை இயக்கும், இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை குறைக்கும், மூளைக்கு அதிகமான ஆக்சிஜன் சேர்க்கும், பதட்டமான நிலைகளில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாவது, dyanam மற்றும் தற்போதைய நிலையில் நாம் இருப்பது, அதாவது meditation அண்டு mindfulness. மனதின் கவனத்தையும் கட்டுப்பாட்டையும் இது வளர்க்கும். மூளையின் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் பகுதியில் வளர்ச்சி தரும். அதிகமான சிந்தனைகள் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கும். நமது எண்ணங்களை சரியாக கட்டுப்படுத்த உதவி செய்கிறது. மூன்றாவது, நாம் சாதாரணமாக செய்யும் exercise. என்டார்பின்கள் என்ற மகிழ்ச்சி ஹார்மோன்களை exercise பண்ணும்போது சுரக்கச் செய்கிறது. கார்டிசால் ஹார்மோன் குறையும். கார்டிசால் ஹார்மோனைத்தான் நாம் stress ஹார்மோன் என்று சொல்கிறோம். இது நாம் உடற்பயிற்சி செய்யும் பொழுது குறையும். தூக்கத்தையும் நினைவு திறனையும் மேம்படுத்தும். தினமும் 15 அல்லது 30 நிமிடங்கள் நடப்பதனால் கூட மன அழுத்தம் மிகுதியாக குறையும். நான்காவது, நல்ல தூக்கம், அதாவது குவாலிட்டி ஸ்லீப்.
தூக்கம்தான் அனைத்து நோய்களுக்கும் காரணம். நன்றாக தூங்கினால், அதுவும் கனவில்லாத தூக்கம் தூங்குவது என்பது மிகவும் கஷ்டம். நல்ல தூக்கம் என்பது கனவுகளே இல்லாமல் ஆழ்ந்த உறக்கம். மூளைக்கும் நரம்புகளுக்கும் இது ஓய்வளிக்கும். ஆழ்ந்த தூக்கத்தில் கார்டிசால், அதாவது stress ஹார்மோன் தானாகவே குறையும். தூக்கம் குறைந்தால் நமக்கு எளிதில் படபடப்பு வரும், கோபம் வரும், பதட்டம் வரும். ஒழுங்கான தூக்க வழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மை மனத்தளவில் அது நிலைத்திருக்க வைக்கும். ஐந்தாவது, யாரிடமும் மனத்தை பகிர்வது, talking டு சம்ஒன். ஆக்சிடாக்சின் என்ற நெருக்கம் தரும் ஹார்மோன் ஒருவருடன் பேசும் பொழுது, நாம் நெருக்கமாக பேசும் பொழுது சுரக்கும். மன அழுத்தம் குறைந்து நிம்மதி ஏற்படும். நம்ம மட்டும் இல்லாமல் மற்றவங்களும் இதையே தான் அனுபவிக்கிறாங்க என்பதை நாம் புரிந்து கொள்ள உதவும். நம்மிடம் நம்பிக்கையுள்ள ஒரு நபரிடம் பேசி நமது உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நமது stress இயல்பாகவே குறைய ஆரம்பிக்கும். பசுமை சூழலில் நேரம் கழிப்பது, இது ஆறாவது, ஸ்பெண்டிங் டைம் இன் நேச்சர். அதாவது பொதுவாகவே பசுமை நமது மனதுக்கு அமைதியை கொடுக்கும். பசுமையான சூழல் நமது ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும் மூளைப்பகுதிகளை அமைதிப்படுத்தும். நமது மனநிலையை ப்ளீஸிங்காக மாற்றும். 20 நிமிடங்கள் பசுமையான ஒரு இடத்தில் உட்கார்ந்திருந்தோம் என்றால் நமது மனதில் உள்ள அனைத்து கவலைகளும் பறந்துவிடும். கார்டிசால் குறையும். அடுத்தது முக்கியமானது ஏழாவது, இனிமையான இசையை கேட்பது, லிசனிங் டு மியூசிக். இசையால் வசமாக இதயம்தான் ஏது? இனிமையான நமக்கு பிடித்த மெலடியான இசைகளை கேட்கும் பொழுது நமது நரம்புகள் சாந்தி அடைகின்றன. மெதுவாக செல்லும் இசை மன அழுத்தத்தை குறைக்கும். இயற்கை ஒலிகள் அல்லது மென்மையான மெலடி ஓசைகள் மிக மிக சிறந்தவை. நமக்கு பிடித்த பாடல்களை நாம் எடுத்து வைத்துக்கொண்டு அந்த பாடல்களை இரவில் கேட்டுக்கொண்டு தூங்குவது மிகவும் நல்ல. இசைகள் நம்மை நிம்மதியாக மாற்றும். செரோட்டோனைன் ஹார்மோனை தூண்டும். பதற்றத்தை குறைக்கும். நம் மூளையின் உணர்ச்சி பகுதிக்கு சென்று நம்மை சாந்தப்படுத்தும். சுருக்கமாக சொன்னால், நமது உடல் மனதில் நடந்து கொண்டிருக்கும் அறிவியல் செயல்களை சரியாக பயன்படுத்தினாலே மன அழுத்தம் ஒரு பிரச்சனை அல்ல. அது ஒரு போக்குவரத்து சத்தம்தான். அந்த சத்தத்தை குறைக்க தெரிந்து கொண்டால் நமது வாழ்க்கையே அமைதியாய் நிம்மதியாய் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு மன அழுத்தம் குறைந்தால் கூட நான் மிகுந்த சந்தோஷப்படுவேன். நன்றி, வணக்கம்.